கும்ப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலேயே அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்துல சற்று விரய செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. கண் சம்பந்தமான தொந்தரவுகள் ஒரு சிலருக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதுல கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. பாத பகுதிகளில் கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தமான பயணங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரியான முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா குடும்பத்தின் வழியிலிருந்து ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய குடும்ப நபர்கள் வழியில தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியில இந்த மாதிரியான நபர்கள் வழியில செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. சற்று வாக்குறுதிகள் கொடுக்கக்கூடிய விஷயங்கள்லையும் கவன நிலைகள் இன்றைய தினத்தில் அவசியமானதாக இருக்கின்றது. கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டிய சூழல்கள் வரலாம். அதன் சார்ந்த செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்களும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இதன் ரீதியில இன்றைய தினத்தில் செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியமானதாக இருக்கின்றது. மறைமுகமான ரகசியமான விஷயங்கள் வழியில ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. கடன்களை அடைக்கிற முயற்சிகள் எடுக்கிறீங்க, வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்கள்ல வெற்றிகள் அடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் பழுப்பு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். பல்வேறு லாப நிலைகளையும் யோக நிலைகளையும் பெறக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. எதிர்பார்த்த ஆதரவுகள் சரியா எதிர்பார்த்த நேரத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுக்கான நன்மையான நிலைகள் எல்லாம் இன்றைய தினத்தில் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய புகழ் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுக்கு என்ன வேலைகளில் விருப்பங்கள் அதிகமாக இருக்கோ அந்த மாதிரியான செயல்பாடுகள் எல்லாமே இன்றைய தினத்தில் அதிகரிக்கும். விரும்பிய விஷயங்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. மனதளவில் உல்லாசமான சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது.
சற்று சுயநலமான எண்ண நிலைகள் இன்றைய தினத்தில் இருக்கும். அதிக ஆசைகள்னால தேவையில்லாத பிரச்சனைகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த விஷயத்துல மட்டும் கவன நிலைகளை பின்பற்ற வேண்டியது முக்கியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய மூத்த சகோதரர் இருக்கிறார் அப்படின்னா அவருக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் எல்லாம் இன்றைய தினத்தில் உள்ளது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல சாதகமான தினமாக இருக்கிறது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல அதிக ஈடுபாடுகள் இருக்கும். வெற்றி வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சூழல்களும் மிகுதியானதாக உள்ளது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல நீங்க உங்களுடைய மூத்த சகோதரருக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இந்த நிலையில நீங்க சற்று யோசனை செய்து செயல்பட வேண்டியது முக்கியமானதாக உள்ளது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. உடல்நல ஆரோக்கியத்துல மேம்பாடுகள் இன்றைய தினத்தில் இருக்கும். இடைப்பட்டு நின்று போன வேலைகள்ல திரும்பவும் எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு கலர். வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.